Hear real-world information instantly. News, Global Library.
முக்கிய செய்திகள். லெபனானிய போராளிகள் இஸ்ரேல் லெபனான் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொண்ட நிலையில் இருக்கின்றனர். இந்த நேரத்தில் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் gaza மீது கொடிய தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் பாலஸ்தீனிய gaza போராளிகள் இஸ்ரேலை திணற செய்யும் தாக்குதல்களை தனித்து நின்று gaza மண்ணில் நிகழ்த்தி வருகிறார்கள். இதுவரை இஸ்ரேலுக்கு நிரந்தரமாக gaza மண்ணில் காலூன்றி நிற்க முடியாத நிலையே காணப்படுகிறது. இவ்வாறு இருக்க நேற்று பல விமானங்களை எடுத்துக்கொண்டு சுமார் இரண்டாயிரத்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள யமன் சனா மீது ஐந்து இலக்குகளில் எண்பது குண்டுகளை இஸ்ரேல் வான்படை வீசியுள்ளது.
Today, the I D F conducted precise strikes on Houthi military targets in Yemen, including ports and energy infrastructures in Sana'a.
இவ்வாறு இரண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்து யமன் தலைநகர் சனா மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் விமானங்களுக்கு போதுமான எரிபொருட்களை யமன் நாட்டிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் உள்ள நாடான சவுதி அரேபியா ஆகாயத்தில் வைத்து நிரப்பி இருக்க வேண்டும் என்று போர் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது சென்ற முறை யமன் மீது தாக்குதல் நடத்த வந்த இஸ்ரேலிய போர் விமானங்களுக்கு சவுதி அரேபியா விமானப்படையே ஆகாயத்தில் எரிபொருள் நிரப்பிய காணொளி பல்வேறு ஊடகங்களில் வெளியானது. அதுபோலவே இம்முறையும் நிகழ்ந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. யமன் மீது நூற்றுக்கணக்கான விமானங்களில் வந்து திடீரென்று பலத்த தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ள அண்டை நாடான சவுதி அரேபியா பின்னணியில் இருந்திருக்க வேண்டும். அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்பு சவுதி அரேபியா மற்றும் யமன் எல்லைகளில் நின்று கொண்டிருந்த சவுதி அரேபியா பாதுகாப்பு படை யமன் எல்லைகளை ஊடுருவியதும் எல்லைகளில் நின்று யமன் போராளிகளான கூதி கிளர்ச்சியாளர்களை உளவு பார்ப்பது போல செயல்பட்டமையை சந்தேகித்த கூதிகளோ சவுதி அரேபியா எல்லை பாதுகாப்பு இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தினர். இதன் போது அவ்விடத்திலேயே பல சவுதி எல்லை பாதுகாப்பு படைகள் கொல்லப்பட்டது எக்ஸ் தளங்களில் காணொளிகளாக வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்து ஒரு சில நாட்களுக்குள், அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி இரவு இஸ்ரேல் யமன் மீது அதிரடி விமான தாக்குதல்களை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. எனவே இதற்கு பின்னணியில் சவுதி அரேபியா இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இத்தாக்குதல் யமனில் இரவு நேரத்தில் இடம்பெற்றதால் பல்வேறு பொதுமக்கள் உட்பட ஹுதி போராளிகளும் கொல்லப்பட்டதாக செய்திகள் கிடைக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இதை பழிவாங்கும் முகமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தோராம் தேதி இரவு பாலஸ்தீனம் இரண்டு என்ற பாரிய பலஸ்டிக் ஏவுகணைகள் சிலதை இஸ்ரேல் தலைநகர் டெலவிவின் ஜஹ்பா எனும் பகுதியின் மீது யமன் போராளிகளான கூதிகள் ஏவினர். இவற்றை இஸ்ரேலின் அயன்டோமோ அல்லது அமெரிக்காவினால் வழங்கப்பட்டுள்ள தாட் எனும் புதிய வான் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களோ டெலவிவ் நகரத்தை பாதுகாக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏவப்பட்ட அனைத்து ராக்கெட்டுகளும் இஸ்ரேல் தலைநகர் டெலவீவில் விழுந்து பாரிய சத்தத்துடன் வெடித்து சிதறியது. ஹூதிகளின் இத்தாக்குதலால் பதினான்கு பொதுமக்கள் மாத்திரமே உயிரிழந்ததாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறது.
Hear real-world information instantly. News, Global Library.